அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைய வீடியோவில் நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் நாம் நாள்தோறும் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னா கடன். கடன் ஓர் அமானிதம். நிச்சயமாக கடன் என்பது நம்மிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட அமானிதம். அதை கண்டிப்பாக சரியான முறையில் திருப்பி செலுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு உள்ளது. ஆனால் இன்னைக்கு பெரும்பாலான மக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா, தனக்கு ஒரு தேவை வரும்போது தன்னால் எவ்வளவு கீழே இறங்கி வந்து பவ்யமாக பேச முடியுமோ அப்படி பேசி கடனை வாங்கக்கூடிய பல பேர் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வாங்கின கடனை சரியான முறையில் திரும்பி கொடுக்கறதே கிடையாது. கடன் ஒரு அமானிதம் என்பதை நம்மள பெரும்பாலானோர் அதை ஒரு பொருட்டாகவே நினைப்பதும் கிடையாது. வாங்கின கடனை திரும்ப கொடுக்கணும்னு கவலைப்படுறதும் கிடையாது. கவலைப்படுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நாம் கடன் வாங்கியிருக்கோம் அதை திரும்ப கொடுக்கணும் என்று அலட்டி கொள்வது கூட இன்னைக்கு கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் கடன் வாங்கினவன் தான் கடன் கொடுத்தவன் மாதிரி நடந்து கொள்வான். கொடுத்த கடனை கேட்டு போனால் தெனாவட்டா பதில் சொல்லுவான். வாங்கின கடனை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் காலர் உயர்த்தி நெஞ்சு நிமித்திக்கிட்டு நடமாடுவான். ஆனால் கடன் கொடுத்தவனுடைய உள்ளமோ பதறிக்கிட்டு இருக்கும், இவன் தருவானா தரமாட்டானா அப்படின்னு. இந்த மாதிரியான நம்பிக்கை துரோகம் யாருடைய குணம் தெரியுமா? இந்த மாதிரி நம்பிக்கை துரோகம் நயவஞ்சகனின் பண்பு ஆகும். அமானிதத்தை நிறைவேற்றாம நம்பிக்கை துரோகம் செய்வதை முனாபிக்குகளின் பண்புகளில் ஒன்றாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நயவஞ்சகனின் அறிகுறிகள் மூன்றாகும். 1, பேசினா பொய் பேசுவான். 2, வாக்களித்தால் மீறுவான். 3, நம்பிக்கை துரோகம் செய்வான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது புகாரில் 33வது ஹதீஸாக நம்ம பார்க்க முடியும். ஒருவன் எப்போது இது போன்ற எண்ணத்தில் கடன் வாங்க ஆரம்பிக்கிறானோ அப்போதே அவனோடு இந்த மூன்று குணங்களும் அவன் கூடவே குடிகொண்டு விடும். இப்படிப்பட்ட குணம் உள்ள சில பேர்களால் தான் வசதியானவர்கள் இன்னைக்கு கடன் கொடுப்பதற்கு யோசித்து கடன் என்றும் வாசலையே அடைச்சிட்டாங்க. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, உண்மையாக இருக்கக்கூடியவங்களோட முக்கியமான தேவைக்கு பணம் கிடைக்காம கஷ்டப்படுகின்ற நிலைமை ஏற்படுகிறது. இதனால் அவங்க வட்டி என்கிற பெரும் பாவத்தில் விழுந்து விடுகிறார்கள். வாங்கினவங்க ஒழுங்காக திருப்பி கொடுக்கும் பழக்கம் இருந்திருந்தால் இன்னைக்கு கடன் என்பது எளிதான ஒன்றாக இருந்திருக்கும். ஆனால் நாம் அதை முறையாக நிறைவேற்றுகிறோமா அப்படின்னா இல்லை. அது மட்டும் இல்லாமல் கடன் வாங்கியவருக்கு கொஞ்ச நாளில் வசதி வந்துடும். அப்படி வசதி வந்ததும் அவர் வாங்கின கடனை திரும்ப கொடுக்கணும் என்று மனதளவில் கொஞ்சம் கூட நினைப்பதே கிடையாது. அவங்களுக்கு வந்த வசதியை வச்சுக்கிட்டு அவசியம் அல்லது கட்டாயம் இது போன்ற ஏதாவது ஒரு காரியங்களுக்காக செலவு செஞ்சுருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் தேவையே இல்லாத ஒரு விஷயத்துக்காக செலவு செஞ்சுட்டு வாங்கின கடனை திரும்ப கொடுக்கறதுக்காக தாமதப்படுத்துறதை நம்ம பார்க்குறோம்.
அல்லாஹ் அமானிதங்களை பற்றி சொல்லும்போது, அமானிதங்களை அதற்குரியவரிடம் ஒப்படைக்குமாறும் மக்கள் மத்தியில் நீங்கள் தீர்ப்பளிக்கும் போது நீதியாக தீர்ப்பளிக்க வேண்டும் என்றும் அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான். அல்லாஹ்வின் இந்த அறிவுரை உங்களுக்கு நல்லது. அல்லாஹ் செவியுறுபவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கின்றான். அத்தியாயம் 4 வசனம் 58. அமானிதங்களை ஒப்படைத்து விட வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகின்றான். மேலும் 23வது அத்தியாயம் 8வது வசனத்திலையும் 70வது அத்தியாயம் 32வது வசனத்திலையும் இறை நம்பிக்கையாளர்களின் பண்புகளை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது அவர்கள் அமானிதங்களை நிறைவேற்றுவார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். எனவே அமானிதங்களை நிறைவேற்றுவது ஈமானிய பண்புகளில் உள்ளதாகும். அபூதர் அலி அவர்கள் அறிவிக்கக்கூடிய கதீஸை பாருங்க. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கும்போது அவர்கள் உஹது மலையை பார்ப்பார்கள். அப்படி பார்த்தபோது அவர்கள் சொன்னார்கள், இந்த மலை எனக்காக தங்கமாக மாற்றப்பட்டு அப்போது அதிலிருந்து ஒரே ஒரு தினாரை நான் எடுப்பேன். அதை கூட என்னிடம் 3 நாட்களுக்கு மேல் தங்கியிருப்பதை நான் விரும்ப மாட்டேன். அந்த தினார் எதுக்கென்றால் நான் வாங்கிய கடனை அடைப்பதற்காக தவிர வேறு இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது புகாரில் 2388ஆகவும் முஸ்லீமில் 1654வது ஹதீஸாகவும் நம்ம பார்க்க முடிகிறது. தன்னிடம் உஹது மலை அளவுக்கு தங்கம் கிடைச்சாலும் அதில் கடனை அடைப்பதற்காக தவிர தீனாரை நான் எடுத்து வைத்துவிட்டு மீதமுள்ள அனைத்தையுமே தர்மம் செய்து விடுவேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், வசதி வரும்போது முதல்ல கடனை அடைப்பதற்குத்தான் முயற்சி செய்ய வேண்டும், அதற்குரிய தொகையை ஒதுக்கி வைத்துவிட வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். எனவே நாம் நம்மளுடைய வாழ்வை அல்லாஹும் அவனது தூதரும் காட்டிய வழியில் வாழ்ந்து அமானிதத்தை பேணக்கூடிய மக்களாக இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.